ம். ஏய்,
உப்பு கீதான் பார்த்தம்பா. ஐயா
வாயில கைய வச்சா எடுக்க மாட்டியா நீ? அறிவு கட்டவனே.
சட்டாம்பா,
அப்பாவா எது போற போக்க பார்த்தா அப்பா அப்பான்னு சொத்துல பங்கு கேப்ப போல இருக்க நீ. மாடையா, ஏண்டா ஏண்டா இப்படி உப்ப போட்டு தொலைவ?
எனக்கு ஒரு ஐம்பது ரூபாய் வேணும்பா.
ஏண்டா சம்பளம் கேட்கற லட்சணமா இது? ஆமா,
உனக்கு தான் இப்ப சம்பளம் கொடுத்தாச்சு, அப்புறம் ஐம்பது கொடு ஐம்பது கொடு ஐம்பது கொடுன்னா என்ன விலையில இங்க? ஆமா, பணத்தை வாங்கி நீ யாருக்கு அனுப்புறனே?
என் ஐட்டம் அளவுக்கு அனுப்பணும் மெட்ராஸில் கீது.
ஆ வேலைக்கு வரப்ப திருட்டுறையில வந்தேன்னு சொல்றது, இப்ப புதுசா அத்தமா முளைச்சிருக்காள உனக்கு?
ஆ, எங்க ஐட்டம் மட்டும் மட்டும் தானா? மெட்ராஸ்ல எனக்கு சொந்தக்காரங்க சில பேர் கீழாங்க தெரியுமா?
எங்க இருக்காங்க? எங்க?
கும்பகோணத்துல அர்ஜன் காலனி இல்ல,
ஹரிஜன் காலனியா?
அது பக்கத்துல ஒரு காலனி. அரக்கோணத்துல பகா மொழியாரு, வேலூர்ல அரிமொழியார் இல்ல, அவங்க
டேய், நீ நம்ம ஜாதிக்காரன்றதுனால தானே செல்லமா உன்னை வச்சிருக்கேன்.
கும்மாங்குத்து குப்புசாமி மொழியாருன்னு நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமா, நம்ம ஜாதிக்காரன் பெரிய பயில்வான். அவனுக்கு என்னடா?
பயில்வான் தானே. இப்படிதான் அட்வான்ஸ் கேட்டேன், தகராறு பண்ணார். வெச்சாம்பார் ஒரு நாள் வேப்பம்பூ ரசம்.
என்னடா பாடி ரசமா?
ஆமா, அஞ்சாறு கப்பு நல்லா இருக்குது நல்லா இருக்குதுன்னு கப்பு கப்புன்னு அடிச்சாரு. அவ்வளவுதான். அவரு இத பாருங்க இப்படி போட்டாரு, நான் இப்படி வந்துட்டேன். நாளைக்கு வேப்பம்பூ ரசம் வைக்கலாம்னு நினைக்கிறேன்.
வேணாம் வேணாம், எச்சக்கையா இருக்கு, நீயே பணத்தை வேணா எடுத்துக்கட. பரவாயில்ல எடுத்துக்க.
ரொம்ப thanks.
ஏய், இன்னமே இந்த வீட்டுல மறந்தும் வேப்பம்பூ ரசம்னு பேசுன ஜாக்கிரதை.
சத்தியமா சொல்றேன், இந்த மாசம் வைக்க மாட்டேன்.
அப்புறம்
வருஷப்போர் பண்ணிக்கு வைக்கலாம்னு நான் நினைக்கிறேன், நீ என்ன நினைக்கிற?
ஏண்டா என் சாவுக்கு என்கிட்டயே வா தேதிய கேக்குற? இது ரசம் சோறு தானே, எனக்கு சோறே வேணாண்டா.
ஆமா,
யாருல சுந்தரமுள்ள தம்பியா?
ஆமாங்க, நேற்று சாயந்தரமுங்க இருக்காங்க.
எப்பல ஊர்ல இருந்து வந்த? ஊர்ல எல்லாம் சௌக்கியமா இருக்காங்களா? போனீன்னா நான் எல்லாரையும் விசாரிச்சேன்னு சொல்லு.
சொல்றேங்க.
அடடே சொக்கலிங்கம்மா, நீ எப்பவே நாஸ்திக நானே?
வணக்கங்க. நாஸ்திகனா? ஐயையோ, நீங்க இருக்கிற வரைக்கும் சாமி இல்ல, சாத்தான் இல்ல, சாதி இல்ல, சமயம் இல்லைன்னு சொல்லிப்புட்டு ஊர்ல ஒருத்தர் நடமாட முடியுங்களா? அப்படியே இருந்தாலும் நீங்க நான் சும்மா விடுவீங்களா?
இல்ல பின்ன என்ன மேசாதியில பிறந்துட்டு நெத்தியில ஒண்ணுமே இல்லாம இருக்கிய. என்ன வந்து புத்தி வேணா கம்மியா இருக்கலாம் ஐயா, நெத்தி நிறைவா இருக்க வேணாம். இந்த பாரு, நாம உசுர விட்டாலும் விடலாம், சாதி சமயத்தை மட்டும் விடக்கூடாது. அப்பதான் கீழே இருக்கிற பயலுக நம்மளை கண்டு பயப்படுவான்னு. கோயிலுக்கு போயிட்டு போற இடத்துக்கு போ போ.
ஆமா, உன் பொண்ணு செல்வி சௌக்கியமா இருக்காளா?
அவளுக்கு என்னங்க, வேலைக்கு ஒன்றரை புடிய உள்ள தள்ளி விட்டு நல்லா குத்து கல்லு மாதிரி கொளுத்து போயிருக்காங்க.
ஆ, கூட ஒரு அற்பனைய போட்டு வைடா, ஏன்னா அவதான் நல்ல ஸ்ட்ராங்கா இருக்கணும். போ.
சாமி கும்பிடணுங்க, மன்னிக்கணும். பராக் பார்த்துட்டு வந்ததால பக்கத்திலேயே வந்துட்டுனுங்க.
பரவாயில்ல, நீ என் மேல மோதி இருந்தாவே தப்பு இல்லை. இந்த மாதிரி உன் விஷயத்துல மட்டும் ஜாதி ஆச்சாரம் சமயம் இதெல்லாம் ஒரு பத்தடி தள்ளி போட்டிருக்கேன். அப்ப நான் போயிட்டு வரேன்.
பொம்பளைனா சாமிக்கு சாதியே தெரியாது போல இருக்க.
சௌக்கியமா?
என்ன என்ன போது பாக்குறேன்? என்ன விஷயம்? என்ன மூக்கு பத்திரேன்?
இந்த நார்னா வேற எதையா பத்துறது? கிட்டக்க வந்த உடனே நாடுறது.
நாரதா, நான் காலைல குளிச்சுட்டு தான் வந்திருக்கேன்.
ஐயோ, உண்மை சொல்லுவனா அந்த நாட்டம் எனக்கு தெரியாதா?
அது சரி,
குளத்துல கண்ணாருன்னா நாடுறது என்ன விஷயம்னு கேட்டேன்.
அதுக்கு தூரம் எடுக்கணுங்கிறேன். அதுக்கு என்ன எடுத்துட்டா போறது? நீங்க கவலைப்படு.
அதானே
ஐயோ அங்க பாருங்க, யாராது? டேய் டேய், ஐயோ அங்க பாருங்க, பையன் தவிர்த்து இருக்கா. வாங்க போலாம்.
ஐயா, சும்மா அவன் சரி பையன், அவனை போய் நம்ம சொல்றது
பிராணம் போயிட்டு இருக்கு, பாத்துட்டு இருக்க. உங்களுக்கு என்ன இருக்கா?
நல்லா இருக்கு, போகட்டுமே. ஏன் நமக்கு சாஸ்திரம்னால பெருசு, சம்பிரதாயம்னால பெருசு. இந்த பயல்கள் எல்லாம் தொட்டா பெரிய பாவம் வந்து சேர்ந்துடும்.
ஐயோ ஆபத்துக்கு பாவம் இல்லை, வாங்கோ.
ஐயா,
அண்ணைய தூண்டு போறோம். இருறா இருறா.
காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.
ஐயோ எனக்கு நீச்சல் தெரியாதே.
அந்த துண்டையாவது எடுத்து போறியா?
உள்ள துண்டு அந்த பயலுக்கு போட்டுட்டேன். என்ன
வேண்டியாவது அவுத்து போறியா?
இன்னைக்குன்னு பார்த்து நான் கோமலு கேட்டாலும் வந்திருக்கேன்.
அவுத்து போறியா?
ஐயோ நேற்று வெக்கமா இருக்கும் இல்லையா?
ஐயரே, சிரிக்கிற இந்த விஷயத்த வெளியே சொன்ன ஜாகிரதை. உன்னை பத்தி ஒரு கூட இருக்கு, நானும் வெளியே சொல்லுவேன். அம்மா,
நீ இந்த பஞ்சாயத்துக்கு தலைவன். நேத்தி ராத்திரி ஒரு பொம்பளை படுத்து தூங்கி இருக்கிறா. அவ கழுத்துல இருந்து தாலி அறுத்துக்கிட்டு போயிருக்கிறான் திருட்டு பையன்.
யாரவே சொன்னீரு?
அதான் அறுத்துக்கிட்டு போன பையன்.
ஏவ திருடன்னா அத்தான்னு உனக்கு எப்படி தெரியும்?
புருஷனே தாலியை கட்டி அவனே அறுப்பானா? அதான் நம்ம ஊரை சுத்தி.
நம்ம பஞ்சாயத்துக்குள்ள எவனா தப்பு தண்டா பண்ணானா கையக்கால முடக்கி விடுவேன் தெரியுமில்ல?
அது சரிவே, பாவம் ஏழை பாழைங்க தாலியை தான் தங்கத்தலை செய்து போட்டுக்க முடியும்.
ஏழன்றீரு பாழன்றீரு, தங்கம் விலையேறி போச்சுன்றீரு. ஏவ ஏழைங்க ஏவே தங்கத்துல தாலி பண்ணி போட்டுக்கணும்.
அப்ப தகரத்துல போட்டுக்கணுமா?
ஒரு துண்டு மஞ்சள்ல தாலி பண்ணி போட்டுட்டா போச்சு. அவன் தராதரத்துக்கு தகுந்த மாதிரி வாழ வேணாமா?
ஊஞ்சி மூஞ்சி தரா தரம் தரா தரம்னு தராச புடிச்சிட்டு நில்லு. எங்க
மூஞ்சி.
உனக்கு தராதரம் இல்லைன்னு தெரிஞ்சுதான் அவன் கொடைய புடிச்சு நிக்கிறான். அடே கல்யாணியா, இப்ப துணி சுமக்கிறதே விட்டுட்டியா? தேங்காய் வியாபாரமா?
இல்லைங்களே சாமி, ஐயா விட்டு தோப்புல அஞ்சாறு பேர் தேங்காய் திருந்தானோ, அவளை அடிச்சு உதச்சி கடிச்சு விட்டு வண்டியை ஓட்டு வருதுங்க சாமி. கல்யாணி.
அடி என் கல்யாணி கண்ணு, எவ்வளவு பெரிய வேலை செய்திருக்க.
ஏவ உன் தோட்டத்தில இருந்து ஒரு வண்டி தேங்காய காப்பாத்தி இருக்க கல்யாணி, அத வாயார வாழ்த்த.
அந்த கைதிய வாய்த்ததுக்காக எங்க முதலாளி வாய் வச்சுக்கிறாரு. ஐயா, அந்த வாய்க்கு வேற வேற இல்ல
இருக்க பொய் பேசுறது.
இந்த மாதிரி கண்ட கழுதைகளை பாராட்டி தான் நம்ம நாடே கெட்டு போயிருக்கு. நீ வேணா வீட்டுக்கு கூட்டு போய் வாழ்த்து, பழைய பேப்பரை போட்டு தின்னும்.
நீ வாயார வாழ்த்தவும் மாட்டேன், பாராட்டவும் மாட்டேன். நானே வாழ்த்துறேன். கல்யாணி கல்யாணி கல்யாணி.
என்ன இன்னும் பையனை காங்கல? ஏண்டா போதே, ஒருவேளை ரயில் லேட்டோ?
ரயில் வந்துச்சு.
உனக்கு எப்படா தெரியும்?
அதான்
இது ரயில் சத்தமா? அறிவு கட்டவன. பின்ன எங்கடா பையனை காணோம்?
சாமி கும்பிடுறேன் சாமி.
அட பேச்சு முத்து, சௌக்கியமா?
சௌரியமா இருக்கேங்க. ஆமா, பட்டணத்துல இருந்து இப்பதான் வர்றீங்களா?
ஆமா ஆமா.
பட்டணத்துல பரிச்சை படிப்பெல்லாம் எப்படி இருக்கு?
வெளுத்து கட்டிட்டேன்.
வெளுத்து கட்டிட்டீங்களா? அது எங்க வேலையாச்சு, நீங்க ஏன் செய்வீங்க சாமி?
பேச்சு முத்து தமாஷ் கேட்டு ரொம்ப நாள் ஆச்சு.
ஆமாங்க. ஆமா, பட்டணத்துல என்ன இவ்வளவு மோசமா செலவு பண்றான்? நீளமே போடுறது இல்லைங்களா? சரி, நாளையில நான் போட்டு துவைச்சு தரேன், எப்படி இருக்குன்னு பாருங்க.
சரி சரி,
கும்பிடுறேன் சாமி.
பக்கத்தாப்புல டேஷன்ல எழுந்தார் போல இது.
அதான் உள்ள வந்துட்டானே, வாடாப்பா.
அப்பா சௌக்கியமா இருக்கும்பா.
பொண்ணையா சௌக்கியமா இருக்கியாப்பா?
சின்னையா படிச்சு படிச்சு தடிச்சிட்டாரே.
சும்மா கண்ணு வைக்காதடா கழுத. ஐயா செத்த இரு, திஷ்டி சுத்திட்டு உள்ள போவோம். டேய் கொண்டாடா.
ஏன்பா இன்னும் இந்த பழைய பஞ்சாங்கத்தை விடலையா?
உயிரை விடுவேன், பழச விட மாட்டேன். சாஸ்திரம் பிறண்டு போச்சுன்னா சரித்திரமே பிறண்டு போகும் தம்பி.
ஏய் கொண்டாடா சுத்துற.
மூதேவி மூதேவி, உன் மோர கட்டைக்கு திஷ்டி வரையா விழும், குழந்தைக்கு சுத்துவே.
ஆ, ஆ,
வெய் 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 வெய்.
ஆ, ரெடி பண்ண சொன்ன பண்ணியா?
ஆரஞ்சு என்னாச்சு?
ஆரஞ்சு பதினொன்னு.
சுத்தம் கணக்க புள்ள மவன் இல்ல.
அறிவு என்ன அதை கேட்கல. ஆரஞ்சு பழம் என்னாச்சு?
பீரா.
பீரியா பீ.
வண்டியில சௌரியமா வந்து சேர்ந்தியா?
வந்து
தபரெல்லாம் போட்டு நான் வந்து சேர்ந்தா அந்த ஊர்லா தப்பி அரசன் வந்துச்சா?
வந்து வந்து
பாடி இப்பதான் நிம்மதியா இருக்கேன். வாங்க சாமி.
நமஸ்காரம். வழியில பொன்னையனை பார்த்தேன். என்ன பவ்யம், மகாபாரதத்துல தருமரை பார்த்த மாதிரி.
சொல்றானா
சுத்தமான பையன். பொன்னையே உங்களுக்கு தான் பிறந்தான்னா நிச்சயமா யாருமே நம்ப மாட்டான். தப்பா நினைச்சடா. உங்களுக்கும் அவனுக்கும் குணாதிசயத்துல வித்தியாசம் இருக்கு. உங்ககிட்ட சத்தம் இருக்கு, அவகிட்ட சாத்தம் இருக்கு.
என்ன சொல்லதான் வந்தீரா? போங்க போங்க.
தம்பி அப்புறம் பாத்துக்கலாம்.
என்ன மத்தியா சௌக்கியமா?
உங்க புண்ணியத்துல சௌக்கியமா இருக்கேங்க.
கோழி சண்டையெல்லாம் எப்படி நடக்குது?
அதுக்கெல்லாம் நேரம் இல்லைங்க. விவசாயத்தை பார்க்கவே நேரம் சரியா இருக்கு. எங்கேயும் போறது இல்லைங்க.
தம்பி போய் வேலையை பாருங்க.
இத போறங்க.
வேலைக்காரங்க கிட்ட எப்படி பழகணும்னு ஒரு முறை இருக்கு. நீ இன்னைக்கு முதுகுல தடவுனா டக்குன்னு தலையில ஏறி உட்காந்து அந்த பையன்.
அவங்களும் மனுஷங்க தானப்பா.
ஆஹ், அதனால தான் நான் வீட்டுக்குள்ள விட்டுருக்கான். இல்லைன்னா மாட்டுக்கொட்டாயில கட்டிட மாட்டேன்.
அப்பா, கடவுள் எல்லாரையும் ஒரே மாதிரி தான் படைச்சிருக்காரு.
அதுதான் தப்பு. ஒருத்தனை நெட்டையா படைச்சிருக்காரு, ஒருத்தனை குட்டையா படைச்சிருக்காரு, ஒருத்தனை சிவப்பா படைச்சிருக்காரு, ஒருத்தனை கருப்பா படைச்சிருக்காரு, ஒருத்தனை அழகா படைச்சிருக்காரு, ஒருத்தனை அசிங்கமா படைச்சிருக்காரு. இது எல்லாமே ஆண்டவன் படைப்பு தானே.
அப்பா
இந்த பார், இதுல இருந்து என்ன தெரியுது தெரியுமா? ஆண்டவனுக்கே தெரியும் மனுஷ ஜாதியில ஒஸ்தி தாழ்வு வரந்தாண்டா அப்படி படைச்சிருக்காரு. அதெல்லாம் புரியாம பேசாத. இந்த பாரு, நாட்டுக்கே ஒரே கட்சி தான் வேணும்ன்றாங்க.
இருந்தாலும்
வீட்டுக்குள்ள ரெண்டு கட்சி இருந்தா எப்படிறா உருப்படுமா? போய் குளிச்சுட்டு பலம் அரைஞ்சு அப்படி போ. என்கிட்டயே பேசுறியா வர வர? அவன் மேல தப்பு இல்ல. பட்டத்துல படிச்சான்ல பையன், கண்ட கண்ட பேப்பரை படிச்சு மூளை குழம்பு போய் வந்துடும்.
கலப்பு கல்யாணம் செய்துகிட்டாதான் ஜாதியை ஒழிக்க முடியும். உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுல நான் உறுதியா இருக்கிறேன். அதுக்காக போராடவும் தயாரா இருக்கிறேன். ஐயோ, இது அடிக்கடி விடுற மூச்சாச்சுதே. மூச்சில பதில் சொல்லாத, பேச்சில பதில் சொல்லு.
என்னமோங்க, எங்க அப்பா அம்மா எனக்கு கண்ணியமான பேர் வச்சிருக்காங்க. என் கழுத்துல ஒரு கயித்தை போட்டு அதை நீங்க மாத்தி வச்சிருங்க.
நீ என் மேல ஆசைப்பட்டங்கிறதுக்காக இந்த ஊர்காரன் எல்லாம் உன்னை தள்ளி வச்சிருக்கான்ல, அவன் நல்லிய உடைச்சிடறேன்.
ஆமாங்க, தெருவில் உங்களை பார்த்தா கூட என்னால பேச முடியல, பெருமூச்சு தான் வருது.
அந்த பெருமூச்சில என்னென்ன வருது தெரியுமா? தாளம் வருது, தாலி வருது, மேளம் வருது, பந்தல் வருது, சாப்பாடு வருது, ஜனங்கள்லாம் வருது, அன்பளிப்பு வருது, கட்டி அல்வா கட்டி அல்வா வருது, அல்வா வருது.
ஐயோ, என்னங்க சும்மா இருங்க, அசலார் பார்த்தாங்கன்னா பேசாம போயிடும்.
ஏன் என்ன நீ கவலைப்படாத. உன்னை நான் கல்யாணம் பண்ணி இந்த ஊர்ல இருக்கிறவங்களாம் அசந்து போற மாதிரி வாழ்ந்து காட்டல. மீசை இல்லையா வளர்த்து முறுக்கிறேன். இந்த பார் கன்னியம்மா, எல்லாரும் குடுக்கறியான்னு கேட்பாங்க, எனக்கு அது இஷ்டம் இல்லை. குடுக்கட்டுமா?
என்னது முத்தம்மா?
ம்.
என்னங்க இது? கல்யாணம் ஆகட்டும், மொத்தமா நான் வாங்கிக்கிறேன்.
ஐயோ நான் மறந்துடுவேனே.
நான் ஞாபகப்படுத்துறேங்க.
மறந்துடாத.
இல்ல
எனக்கு ஆசை வரும் போதெல்லாம் உன்னை பாத்துக்கிற மாதிரி அழகா ஒரு படம் எடுத்துக்கிறேன்.
ஆ ஆ
எழுந்து நில்லு நில்லு நில்லு. இடுப்புல கைய வச்சுக்க, அந்த கைய லேசா தூக்கு.
ம் ஆ
அப்படிதான் அப்படி. வள, இன்னும் கொஞ்சம் வள.
என்னங்க நீங்க என்ன போட்டோ எடுக்கிறீங்களா, டான்ஸ் சொல்லி தரீங்களா?
இடுப்புல கைய வச்சுக்க. ஐயோ ஐயோ ஐயோ, மாயாக்கு துணி தூக்கி போடு சீக்கிரம்.
போட்டுட்டேங்க, போட்டுட்டேன் போட்டுட்டேன், வச்சுட்டேன்.
போட்டியா? இடுப்புல கை வை, அப்படி கொஞ்சம் மேல.
ஆ
நான் என்ன சீயக்கா விளம்பரத்துக்கா படம் எடுக்கிறேன்?
நீங்க தானே நிக்க சொன்னீங்க.
அடாடா, சரோஜா தேவி மாதிரி சிரிச்சுக்கிட்டுறேன்.
அவங்க அவங்க அவங்க
அதான் நம்ம கொட்டாயில வந்து ஆடினாங்கல்ல, அவங்கள மாதிரிதான்.
அவங்கள
ஆஹா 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 ஆஹா, வாங்க வாங்க.
ஆ.
ஆமாடியோ எடுத்துட்டேன்.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.